மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்தும் வகையிலும் தேர்வு குறித்த அச்சத்தை போக்கும் வகையிலும் பிரதமர் narendramodi மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. காலை 11 மணி அளவில் நடைபெறும் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். தேர்வுக்கான அறிவிப்பு, மன அழுத்த மேலாண்மை குறித்த நுண்ணறிவு திறன்களை அவர் வழங்குவார். இந்த ஆண்டு அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசத்தில் இருந்தும் அரசு பள்ளிகள், கேந்திர வித்யாலயா, சைனிக் பள்ளிகள், ஏக்லவ்யா உறைவிட பள்ளிகள், மத்திய இடைநிலை கல்வி வாரிய பள்ளிகள் மற்றும் நவோதயா வித்யாலயங்கள் ஆகியவற்றில் இருந்து 36 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவின் அனைவரையும் உள்ளடக்கும் பன்முகத்தன்மையின் உண்மையான பிரதிபலிப்பாக இந்த மாணவர்கள் தேர்வு அமைந்துள்ளது. இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி தூர்தர்ஷன் உட்பட தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக ஊடக சேனல்களில் நேரடியாக ஒளிபரப்பப்படும். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று பங்கேற்று புனித நீராட உள்ளார். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கலாச்சார நிகழ்வாக கருதப்படும் மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் கூடும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த ஜனவரி 13ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. ஆன்மீகத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த நடப்பு மகா கும்பமேளாவில் 6 நாட்கள் புனித நீராட மிகவும் சிறப்புக்குரியதாக அறியப்படுகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து புனித நீராடி வருகின்றனர். இதுவரை மகா கும்பமேளாவில் 41 கோடிக்கு மேற்பட்டோர் புனித நீராடி உள்ளனர். மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களில் முதல்வர்கள், வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் உள்ளிட்டோரும் புனித நீராடுகின்றனர். பிப்ரவரி 5ஆம் தேதி பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் நீராடி கங்கை வழிபாடு மேற்கொண்டார். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று மகா கும்பமேளாவில் பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட உள்ளார். 3 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi இன்று பிரான்ஸ், அமெரிக்க நாடுகளுக்கு புறப்பட்டுச் செல்கிறார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் தலைமையேற்கும் அவர் பின்னர் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அளிக்கும் இரவு விருந்திலும் பங்கேற்கிறார். அத்துடன் இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தலைமை செயல் அலுவலக அமைப்பின் கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றுகிறார். மேலும் மார்சேயில் இந்தியாவின் துணை தூதரகத்தை பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். பிரான்ஸ் பயணத்தை நிறைவு செய்த பிறகு அமெரிக்கா செல்லும் பிரதமர் narendramodi 13ஆம் தேதி அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த விவகாரத்தில் சிபிஐ தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு 4 பேரை கைது செய்துள்ளது. திருப்பதி திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த லட்டின் நெய்யில் விலங்கின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டை முன்னிட்டு உச்சநீதிமன்றம் கடந்த நவம்பரில் சிபிஐ மற்றும் ஆந்திர காவல்துறையைச் சேர்ந்த தலா 2 அதிகாரிகள், இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணைய அதிகாரி ஒருவர் என 5 பேர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது.
இக்குழு சிபிஐ இயக்குநர் மேற்பார்வையில் விசாரணை நடத்தும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இக்குழு மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு கலப்பட நெய் சப்ளை செய்த நிறுவனமான திண்டுக்கல்லைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட 4 பேர் சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு துறையின் மாநாடு 2025 இன்று புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் தொடங்குகிறது. இந்த மாதம் 14ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைப்பார். 55 நாடுகளைச் சேர்ந்த 240 பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். மாநாட்டின் போது விளக்க காட்சிக்காக 350க்கும் மேற்பட்ட கருத்துக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த தளம் பொது நிர்வாகம், நிர்வாகம் மற்றும் கொள்கை வகுப்பில் புதுமைகளை பற்றி விவாதித்து ஆராயும். கட்டாக்கில் நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணியை இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் நாக்பூரில் நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இரண்டாவது ஒருநாள் போட்டி கட்டாக்கில் நேற்று நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அந்த அணி 49.5 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 304 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ஜோ ரூட் 69 ரன்களும் பென் டக்கெட் 65 ரன்களும் எடுத்தனர். இதையடுத்து 305 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியின் தொடக்க வீரர்கள் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். கேப்டன் ரோஹித் சர்மா 119 ரன்கள் குவித்தார். சுப்மன் கில் 60 ரன்கள் எடுத்தார். இந்திய அணி 44.3 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 308 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் 4 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் தொடரையும் கைப்பற்றி சாதனை படைத்தது.